Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக லைஃப் டைம் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஏர்னிங்ஸ் ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா, நல்ல ஒரு ரேட்டிங் சர்வீஸ்லாம் வாங்கியிருக்கேன் இந்த ஆப்பில். இந்த ஆப்பை பார்த்தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆப்பில் எப்படி வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறது, உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்கும், ஜஸ்ட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. குறைஞ்சது ஒரு வீடியோக்கு வந்து இவங்க வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த அமௌண்ட்டை எப்படி நம்ம வந்து பேடிஎம்க்கு வந்து விட்ரால் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப்போடைய பேர் கேஷ் ஆட்ரா அப்படிங்கிற ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போடைய நேமை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போட்டாலும் ஓகே, இந்த ஆப்க்கான லிங்க்கை வீடியோக்கு கீழே இருக்குது, அங்கே போய்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாலும் ஓகே தான். சேம் நீங்கள் வந்து உள்ளே போய் என்ட்ரி ஆயிடலாம். இந்த ஆப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆப்பை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த ஆப்பை வந்து ஒரு ஏர்னிங்ஸ் ஆப்பு, டெய்லி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பீப்புள் கிட்ட வந்து இந்த வெப்சைட்டில் சாரி இந்த ஆப்பில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண வரைக்கும் நல்ல பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு ஜென்யூனான ஆப் அப்படிங்கிறத நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. ஃபோர் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரிவ்யூஸ் நான் வந்து படித்து பார்த்தேன், நல்லா வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இந்த இடத்துல நம்ம இந்தியன் மணியோடைய டாலர் சிம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து சைன் இன் வித் கூகுள்னு இருக்கும். டேரெக்டாக நீங்கள் வந்து மேனுவலாக லாகின் பண்ண முடியாது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கூகுள் இன் அப்படிங்கிற நீங்கள் லாகின் பண்ணி வச்சிருக்கக்கூடிய மெயில் ஐடியை வந்து கேட்கும். அந்த மெயில் ஐடியில் என்ட்ரு பண்ணிடுங்க. ஓகேங்களா, என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாகின் பண்ணுறது மூலிமா ஃப்ரெஷராக நீங்கள் வந்து உள்ளே வரீங்க. சைன் அப் போனஸாகவே உங்களுக்கு வந்து ஒரு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவாங்க. மினிமம் இந்த ஆப்பில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணி விட்ரால் எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு ரூபா இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கு வந்து எடுத்துக்கிற முடியும். இப்போது இதை பார்த்தா நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ஒரே கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் மூலியமாக அதிகமாக அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுறது நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஆஃபர் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஆஃபர் வால் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இது எல்லாமே வந்து ஒரு ஆப் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லுவாங்க. அப்படி இல்லைனா ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து நார்மல் தான். ஓகேங்களா, நார்மலாக உங்களுக்கு வந்து ஒரு எட்டு ரூபா, பத்து ரூபா, பன்னெண்டு ரூபாய் இது எல்லாமே கிடைக்கும். ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரீசெல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், யாரி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஞ்சு ரூபா வந்து நாங்கள் வந்து கிரெடிட் பண்ணுவோம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அஞ்சு ரூபாயை நீங்கள் வந்து ஈஸியாகவே உங்களுடைய வாலெட்டுக்கு வந்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முறைகளை வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறது. நான் உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து பிக் மணி. பிக் மணிக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கடைசிக்கு முந்தின ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் யூடியூப் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, கேஷ் ஆடா அப்படின்னு சொல்லிட்டு. இதை தான் நம்ம இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம்.
கண்டிப்பாக எல்லாருக்கிட்டுமே யூடியூப் அப்படிங்கிற ஆப் வந்து இருக்கும். யூடியூப் ஆப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட யூடியூப் சேனல் ஒன்று கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. அதில் வீடியோஸ் வந்து போடலைனாலும் பிரச்சனை கிடையாது. ஜஸ்ட் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் யூஸ் பண்ணாத நபர்கள் யாருமே கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தூக்கம் வரல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் தான் அடிச்சு பார்ப்பாங்க. எனக்கு வந்து பசியே இல்லை அப்படின்னாலும் யூடியூப்பில் அடிச்சு பார்க்கக்கூடிய உலகத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். அதனால் எல்லார்கிட்டையும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் யூடியூப் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் ஆயிடுச்சு. அப்படிங்கிற இடத்துல யூடியூப் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த கேஷ் ஆடா அப்படிங்கிற ஆப்பை பற்றி நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வீடியோவாக நீங்கள் வந்து மேக் பண்ணணும். இப்போ நான் எப்படி உங்களுக்கு வந்து மேக் பண்ணி யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணுறனோ இதே மாதிரி வீடியோவை நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டை பற்றி, இந்த ஆப்பை பற்றி எப்படி இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி அந்த ஆஃபர்ஸ்லாம் கிளைம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு வீடியோ மூலியமாக எடுத்து அந்த வீடியோவை எடிட் பண்ணி யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய வேலை. அப்படி பண்ணி உங்களுடைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த வீடியோவுக்கு உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல கிரியேட் ஏ வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுடைய ஒரு டவுட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கலாம். அந்த வீடியோவை எப்படி வந்து ஆயிரம் பேர் வந்து பார்க்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கலாம். நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து மாறி மாறி நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த ஆப்பை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த லிங்கை காப்பி பண்ணி அப்படியே நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது, அதில் நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க. அதில் போய்ட்டு நீங்கள் மாறி மாறி அந்த லிங்க் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கொடுத்து அந்த thousand followers sorry thousand views வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு அப்படின்னா இதில் வந்து ஒரு மெயில் ஐடி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மெயில் ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய மெயில் மெயில் ஐடியை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி என்னுடைய வீடியோக்கு வந்து தௌசண்ட் வியூஸ் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்க அப்படின்னா அந்த மெயில் அவங்க வந்து செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஐநூறுரூபா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேடிஎம் கேஷாக வந்து அவங்க வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வாலெட்லேருந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆயிரும். ஓகேங்களா? இந்த வாலெட்டில் ஆட் ஆயிரும். நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா my wallet அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரெடியூம் பண்ணிக்கலாம். உங்களோட பேடிஎம் நம்பர், அமௌண்ட் எவ்வளோன்னு போட்டு நீங்கள் இந்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் now அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் எடுத்ததுக்கப்புறம் அந்த அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் அண்டு என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து ஆட் பண்ணுவேன். அதை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் சேனலையும் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் அந்த இடத்துல ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது ரொம்பலாம் கஷ்டம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் இதில் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். அதை தாண்டி நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் வந்து பார்த்து வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். வேறு இந்த ஆப்பில் சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான ஆப்பு, நல்ல ஒரு ரேட்டிங்ஸும் ரிவ்யூஸும் வாங்கியிருக்கக்கூடிய ஆப் தான். யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வகையில் வந்து இன்கமாக வந்து கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் டவுட் இருக்குது இல்லை கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் ஆப் அண்ட் வெப்சைட்டை பற்றி சந்திக்கிறேன். Thank you.